வணக்கம். நாம எல்லோருமே யோசிச்சிருப்போம், இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கின கடவுள் இதுக்கு வெளியில இருந்து இதெல்லாம் இயக்குறாரா, இல்ல அவரே இதுக்குள்ளயும் இருக்கிறாரா? இது ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி இல்லையா? வாங்க, இன்னைக்கு நாம ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து ஒரு 5 அற்புதமான ஸ்லோகங்கள் மூலமா இறைவன் எப்படி தாம் படைச்ச உலகத்துக்குள்ளேயே இருக்கிறாரு அண்ணா அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க போறோம். ஆமா, இதுதான் நம்மளோட மைய கேள்வி. இவ்ளோ பெரிய பிரபஞ்சத்தை படைச்சவர் அதுக்குள்ளேயே எப்படி இருக்க முடியும்? வாங்க, இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற இந்த பயணத்தை நாம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம்.
சரி, நாம எதெல்லாம் பத்தி பார்க்க போறோம்னா, முதல்ல அறிமுகம், அப்புறம் படைப்பும் பகவானும், உள்ளே இருக்கும் இறைவன், ஜீவனும் பரமாத்மாவும், கடைசியா அவதாரங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம்.
ஓகே, வாங்க நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். படைப்பும் பகவானும். எல்லாத்துக்கும் ஆரம்பமான அந்த படைப்பை பத்தி வேதம் என்ன சொல்லுதுன்னு முதல்ல பார்க்கலாம். சா ஏவேதம் ஸ்ருஜாக்ரே பகவான் ஆத்மமாயயா சதசத்ரூபயா சாசோ குணமயா குணோ விபுஹு. 30.
இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் ரொம்பவே நேரடியானது. அதாவது என்னன்னா, இந்த ஜட உலகம் தானா உருவாகல. முழுமுதற் கடவுளான பகவான் தன்னோட சொந்த சக்திய, அதாவது அவரோட அந்தரங்க சக்திய வச்சுதான் இதை படைச்சிருக்கார். இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா, இந்த படைப்புக்கு மூல காரணமே பகவான் வாசுதேவர் தான். அவர்தான் தன்னோட அந்தரங்க சக்திய வச்சு காரண காரியங்களை உருவாக்குறார். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். இதையெல்லாம் படைச்சாலும் அவர் இந்த ஜட உலகத்தோட குணங்களால கொஞ்சம் கூட பாதிக்கப்படுறதில்ல. அவர் எப்பவுமே அந்த திவ்யமான நிலையில, அதாவது அகுணரா தெய்வீக நிலையில தான் இருக்கார்.
சரி, பகவான் உலகத்தை படைச்சாரு, அதோட அவரோட வேலை முடிஞ்சுதா? இல்லவே இல்ல. அப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, தான் படைச்ச அந்த பிரபஞ்சத்துக்குள்ள அவர் எப்படி நுழைஞ்சாரு? வாங்க, அத பத்தி இப்போ பாப்போம்.
தயா விலசிதேஷ்வேஷு குணேஷு குணவானிவ அந்த பிரவிஷ்ட ஆபாதி விஞ்ஞானேன விஜ்ரும்பிதஹ. 31. பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. பகவான் எங்கேயோ தூரத்துல இருந்து உலகத்தை உருவாக்கிட்டு சும்மா விட்டுறதில்ல. அவர் தன்னை விரிவுபடுத்தி தனிப்பட்ட முறையில தன் படைப்புக்குள்ளேயே பிரவேசிக்கிறார். இங்கேதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. அவர் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்குள்ள ஒருத்தரா வந்தாலும், ஜடகுணங்களால பாதிக்கப்பட்டவர் மாதிரி தெரிஞ்சாலும், உண்மையில அப்படி இல்ல. நம்மள மாதிரி அவர் இந்த உலகத்தோட விதிகளுக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது. அவர் எப்போதுமே தன்னோட அந்த திவ்யமான நிலையில முழு ஞானத்தோட தான் இருக்கார்.
யதா ஹ்யவஹீதோ வஹ்னிர்தாருஷ்வேகா ஸ்வயோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். 32.
இப்ப பாருங்க, இந்த ஸ்லைட்ல எவ்வளோ அழகான ஒரு ஓமை இருக்குன்னு. ஒரு மரக்கட்டைக்குள்ள நெருப்பு இருக்கு, ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாது இல்லையா? அதே மாதிரிதான் இந்த முழு படைப்புக்குள்ளயும் பகவான் பரமாத்மாவா வியாபிச்சிருக்கார். இந்த உவமையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இறைவன் ஒருவர்தான். ஆனா அவர் பரமாத்மாவா ஒவ்வொரு உயிருக்குள்ளயும் இருக்கிறதால பலரா தெரியறார், அவ்வளவுதான். ஆனா உண்மையில அவர் ஒருவர்தான். சரி, இறைவன் நமக்குள்ள பரமாத்மாவா இருக்காருன்னு சொல்றோம். அப்போ நமக்கும் அவருக்கும் என்னதான் உறவு? வாங்க, இப்ப நாம ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள அந்த ஆழமான தொடர்பை பத்தி பார்க்கலாம்.
அசௌ குணமயர் பாவைர் பூத சூக்ஷ்மேந்திரியாத்மபி ஸ்வநிர்மிதேஷு நிர்விஷ்டோ புங்க்தே பூதேஷு தத்குணான். 33.
அப்போ பரமாத்மாவோட பங்கென்ன? அவர் ஒவ்வொரு உயிர்க்குள்ளேயும் நுழைஞ்சு அந்தந்த ஜீவன்கள் இந்த ஜட உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கார். நம்ம மனசு மூலியமா நம்ம அனுபவிக்கிற எல்லாத்துக்கும் அவர்தான் வழிவகுக்கிறார்.
இந்த உறவு ரொம்ப அழகான ஒண்ணு. பரமாத்மா ஜீவாத்மாவோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி கூடவே இருக்காரு. ஜீவாத்மா ஆசைப்படுறதெல்லாம் நிறைவேற்ற அனுமதிக்கிறார். ஆனா அதே சமயம் அவர் ஒரு சாட்சியா மட்டும்தான் இருக்காரு, ஒரு நியூட்ரல் அப்சர்வர் மாதிரி. ஜீவாத்மா விரும்புறது இறைவன் அதை நிறைவேற்றார். ஆனா எப்பவுமே அந்த ஆத்மாவை சரியான பாதைக்கு, உண்மையான சந்தோஷத்தை நோக்கி திருப்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கார்.
இது வரைக்கும் பகவான் எப்படி இந்த உலகத்தை படைச்சாரு, அதுக்குள்ள எப்படி வந்தாரு, நம்ம கூட எப்படி இருக்காருன்னு பார்த்தோம். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் இதெல்லாம் நடக்குது? வாங்க, நம்ம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. பகவானோட அவதாரங்களுக்கு பின்னால இருக்கிற உண்மையான நோக்கம் என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
பாவயத்யேஷஸ்தத்வேன லோகான் வை லோகபாவனஹ லீலாவதாரானுரதோ தேவதிர்யங் நராதீஷு. 34.
இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான கருத்து இதுதான். பகவான் சும்மா ஒரு சாட்சியா மட்டும் இல்ல, அவர் நம்மள மாதிரி ஆத்மாக்களை மீட்கிறதுக்காகவே அவதாரங்களா இந்த உலகத்துக்கு வந்து தன்னோட திவ்யமான லீலைகளை நடத்துறார். ஆக இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பகவான் தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள்னு எல்லா உயிரினங்களையும் பராமரிக்கிறாரு. அதுக்காகவே அவர் அவதாரங்கள் எடுக்கிறாரு. இதோட ஒரே நோக்கம் மாயையில சிக்கி இருக்கிற ஆத்மாக்களோட மனசுல பகவான் கிட்ட திரும்பி போகணுங்கிற ஆசையை உண்டாக்குறது தான். அவரோட லீலைகள்லாம் வெறும் கதைகள் இல்ல, அது நம்மள வீட்டுக்கு கூப்பிடறதுக்கான ஒரு அழைப்பு.
இந்த விளக்கத்தை ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இறைவன் நமக்குள்ளே இருக்கார், நமக்காகவே அவதாரங்கள் எடுத்து லீலைகள் புரிறார்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ஞானம் உங்க வாழ்க்கையையும் நீங்க உலகத்தை பாக்குற விதத்தையும் எப்படி மாத்துது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பார்த்ததற்கு மிக்க நன்றி. ஞானகோஷ் ஒரு பன்மொழி சேனலாகும். இங்கு நாங்கள் ஆங்கிலம், இந்தி, மராட்டி, தமிழ் மற்றும் பெங்காலி மொழிகளில் ஆன்மீக ஞானத்தை பகிர்ந்து கொள்கிறோம். மேலும் பல முக்கிய மொழிகள் விரைவில் வரவுள்ளன. சனாதன தர்மத்தின் காலத்தால் அழியாத பொக்கிஷங்களை எளிமையான, தெளிவான மற்றும் அர்த்தமுள்ள வழியில் உங்களுக்கு கொண்டு வருவதே எங்கள் குறிக்கோள். எங்கள் சேனலில் Srimad Bhagavatam, பகவத்கீதை, மகாபாரதம், லலிதா சஹஸ்ரநாமம், தெய்வத்தின் குரல், மகாராஷ்டிராவின் மகான்கள், வங்காளத்தின் மகான்கள் மற்றும் ஆதிசங்கரரின் தெய்வீக அவதாரம் பற்றிய தினசரி வீடியோக்களை நீங்கள் காணலாம். இவை அனைத்தும் பல மொழிகளில் கிடைக்கின்றன.
எங்கள் உள்ளடக்கம் உங்களுக்கு மதிப்புமிக்கதாக தோன்றினால் தயவு செய்து ஞான கோஷ்க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலம் எங்கள் தினசரி வீடியோக்கள் பற்றிய அறிவிப்பை பெறுவீர்கள். இந்த திவ்ய ஞானத்தை உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சமுதாயத்தினருடன் விரும்பவும், பகிரவும் மற்றும் பரப்பவும் மறக்காதீர்கள். சனாதன தர்மத்தின் ஒளியை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பிரகாசிக்க செய்வோம்.